நானும் சின்ன பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், வாடா போடா நான் பேசுற நீ.
இருடா, எங்க அம்மாவை கூப்பிடுறேனா. எங்க அம்மா சித்தி எல்லாம் வந்திருக்காவ, வந்து உன்னை அடிச்சே கொல்லட்டும். இப்போவே போறேன் கூப்பிட.
கவியா வேண்டாம், அம்மாவை கூப்பிட வேண்டாம், அம்மாக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னது பயந்துட்டு போறோமா? பிரச்சனை வேண்டாமே தான் போயிட்டு இருக்கோம். நான் அழுத உடனே பயந்துட்டேன்னு நினைச்சியா? உனக்கு பயந்துட்டு இருந்த திவ்யாலாம் செத்து போயிட்டா.
ஓ, காதல் வந்துட்டுல, அப்போ தைரியமா தானே பேசுவ?
ஆமாடா, இப்ப என்ன செய்ய போற?
என்னடி இவ்வளவு நேரம் பேசாதவ இப்ப பேசுற?
நீ ரவுடி பைய தானடா, உனக்கு ஏன்டா நான் பயப்படணும்? அன்னைக்கு தான் காலேஜ்ல பார்த்தனே, அந்த அக்கா அடிச்சது நீ எப்படி தலை தெறிக்க ஓடுனேன்னு.
ஆமாண்டி, அன்னைக்கு நான் ஓடினேன். ஆனா அன்னையில இருந்து அவளை நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அவ என்னைக்கு மாட்டுதாலோ அன்னைக்கு அவளை எல்லாரும் முன்னாடியும் வச்சு அடிச்சு அவமானப்படுத்தாம விட மாட்டேன். அன்னைக்கு கல்யாணத்துல எல்லாரும் இருந்ததுனால நான் அவளை விட்டுட்டேன். தனியா மாட்டுவாள்ல, அப்பு இருக்கு அவளுக்கு. என்னைய அடிச்சுட்டு அவ நிம்மதியா இருந்துருவாளா? இல்ல நான் இருக்கதான் விட்டுருவேனா?
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதடா அவங்கள.
என்னடி அவளுக்கு பறிஞ்சு பேசிட்டு வர உங்க அப்பன மாதிரியே? ஓ, நீ அந்த ரூட்ல வரியோ? காதல் பண்றல, அதான் தைரியம் உனக்கு ரொம்ப வந்துட்டுன்னு. என்னடி இந்த மாமனை ஏமாத்திட்டு அவன் கூட ஓடி போனேன்னு ஏதாவது பிளான்ல இருக்கியா? மவள, அப்படி ஏதாவது நடந்தது
நீ சீப்பானவன் தானடா, அதான் நீ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற. நான் ஏன்டா அவர் கூட ஓடி போகணும்? நான் கெத்தா எங்க அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுவான்டா. உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்னால என்ன பண்ண முடியுமா? அங்க பாரு, கோயில் ரொம்ப தூரத்துல இல்ல. உன்னை இப்பவே இழுத்துட்டு போய் என்னால தாலி கட்ட முடியும்.
ஓ, தாலி கட்டிடுவியா? எனக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காத, எனக்கு அவர் இருக்காரு.
அவரு நான் அவனை தானே சொல்ற? அவன் வந்துட்டானா? பின்னாடி நிக்காங்கிற தைரியத்துல பேசுறியா?
ஆமாண்டா, அங்க பாருடா. வாக்காவியா ஓடிடுவோம்.
ஆ சரிக்கா.
எங்க வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் பாரு மூதேவி.
மம்மி நீயா?
ஆமால, நானே தான். இல்லைன்னா உன்கிட்ட என்ன சொன்னேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க? நமக்குன்னு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்துல நம்ம எதுனாலும் செய்வோம் தானே சொன்னேன். அக்கம் பக்கத்துல எத்தனை ஆள் கணிக்குது, போலீஸ் ஸ்டேஷன் வர பக்கத்துல இருக்கு. உன்னை பிடிச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருமோ? மூதேவி மூதேவி சொன்னவனே உனக்கு கோவம் வர வருதோ?
நான் ஒன்னும் உன்னை பார்த்து கோவப்படல, அந்த வாரான அவனை பார்த்து தான் கோவப்படுறேன்.
யார்ல?
பின்னாடி பாரு.
இவனா? இவன் இங்க எதுக்குல வந்தான்?
எல்லாம் உன் மருமக கூப்பிட்டு தான் வந்திருக்கான்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற?
ஆமா மம்மி, இதுக்கு ரெண்டும் காதல் பண்ணுதுங்க. மம்மி அவன் வரான், ஏதாவது வம்பு பண்ணுவான், அவன் மூஞ்சிலே நாலு குத்து குத்துறேன்.
என்னல அவன் எதுவும் சொல்லாம போறான்?
பயந்துகிட்டு போறாமா, நான் நிக்கல அதனாலதான். யாரா பயந்தா? நான் இருக்கிற மனநிலையில எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தான் போய்கிட்டு இருக்கேன். அது தெரியாம பயந்துகிட்டு போறேன்னு சொல்றான். இல்லைன்னா எங்க ஊருக்கே வந்து நீ திரும்பி போயிருவியா? உன் நேரம் நல்லா இருக்கு, என் நேரம் நல்லா இல்ல. அதனாலதான் ஒன்னும் சொல்லாம போறேன். என்னம்மா அவன் பாட்டுக்கு போறான்?
அதுக்கு இப்ப என்னல பண்ண சொல்லுத? போறவனை பிடிச்சி வம்பா இழுக்க முடியும்?
அவன் வந்திருக்கிற தோரணைய பாத்தியா? மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் அவ சொல்லிதான் வந்திருக்கான்.
ஓ, இப்படிலாம் கதை போயிட்டு இருக்கா?
ஆமாமா, அதை கேட்கறதுக்கு தான் நான் அவகிட்ட வந்தேன். அதுக்குள்ள நீ என்ன தப்பா நினைச்சிட்ட.
நீ அது மட்டும் தான் கேட்டப்ப எனக்கு நல்லா தெரியும்ல. நீ என்னென்ன வாய் பேசிருப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? வெட்டி விடுவேன், குத்தி விடுவேன், இதானே பேச்சு உனக்கு போறான்.
நான் ஏமா அப்படி பேச போறேன்?
தெரியாமல அவ அழுதுகிட்டு நின்னா அந்த சின்ன பிள்ளைய வேற அடிக்க போறானே.
அவ என்ன பேச்சு பேசுதா? வாயை கிழிச்சு போடலாம்னு வந்துச்சுங்க, அதுதான் அடிக்க போனேன். உடனே அவ போய் என் அம்மாவையும் என் சித்தியையும் கூட்டிட்டு வர போறேன் அப்படிங்கா. அவ்வளவு பெரிய வஸ்தாது, அவளுக்கு நான் பயந்துருவேன் பாரு. நான் ராக்கி, யாருக்கும் பயந்தவன் இல்ல.
சொல்லிக்கிட்டாங்கல்ல வெளியே, நீ பயப்படவே மாட்டேன்னு. காலேஜ்ல அடிபட்டவன தலைவரிக்கு ஓடி வந்ததெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியோ? எல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஏ மம்மி, உனக்கு வாய் ரொம்ப நீளுது, கோயில்னு கூட பார்க்க மாட்டேன். உங்ககிட்ட எல்லாம் மனுஷ போய் பேசுவானா? நான் வண்டி எடுத்துட்டு கிளம்புறேன், நீ பஸ் பிடிச்சு வா, தள்ளி போ.
இல்லை என்னையும் கூட்டி போ, நான் காசு எடுத்துட்டு வரல.
அப்போ நடந்து வா.
ஐயோ, வாய் ரொம்ப பேசுனதுனால நம்மள நடந்து வாண்டானே. ஏ ராக்கி போயிடாதால நின்னுல.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ வந்தாச்சா?
ஆமாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கல்யாணத்தில் உள்ள வரவு செலவு கணக்கு பார்த்துட்டு இருக்கேன்டி.
ஓ அப்படியா, சரி சரி. நாங்கள் வர நேரம் ஆயிட்டே, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன். அம்மா எங்க பெரிய பொண்ணு?
அவங்க கீழே தாங்க இருக்காங்க.
ம் சரி சரி பெரிய பொண்ணு, நான் அம்மா கிட்ட போறேன். இந்த கணக்கு வழக்கெல்லாம் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
ம் சரிங்க, நீங்கள் போங்க, நான் துணியை மாற்றிட்டு வரேன்.
ம் சரி.
என்னையா பெரிய தூரம் நோட்டும் கையுமா வந்திருக்க?
ஆமாம்மா, கல்யாணத்தோட வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்கணும்ல. நான் கொஞ்சமானு பார்த்து தான் வச்சிருக்கேன். மீதியை நீங்கள் வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கலான்னு இருந்தேன், அதாம்மா வந்தேன்.
ஓ அப்படியா, சொல்லியா, என்னையா கேட்கணும் சொல்லு. இப்போ என்ன கணக்கு எழுதி வச்சிருக்க, என்ன கணக்கு வந்திருக்கு, செலவு கணக்கே சொல்லியா.
ஏம்மா மைக் செட்டு, டெக்கரேஷனு, கல்யாண மண்டபத்துக்கு சாப்பாடு, இதுக்கெல்லாம் சேர்த்து 7 லட்ச ரூபா ஆச்சுமா.
ஏ அம்மா, நான் மொத்த செலவே 5 லட்சம் தான் வரும்னு நினச்சேன். நீ என்ன 7 லட்சங்க?
எந்த காலத்துலமா இருக்கியே, அதெல்லாம் இவ்வளோ செலவாகத்தான் செய்யும். எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே.
நீ லோன் எவ்வளோயா எடுத்த?
ஏம்மா நான் 5 லட்சம் தான் லோன் எடுத்தேன்.
அது போக மீதி பணத்துக்கு என்னையா செஞ்ச?
அதெல்லாம் மாப்பிள்ளை தாம்மா பார்த்துக்கிட்டாரு. நான் எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி வைக்க சொன்னேன், அதான் எழுதி தந்துட்டு போயிருக்காரு.
மொத்த செலவு எவ்வளோயா வருது?
14 லட்சம் ரூபா ஆச்சுமா.
என்னது 14 லட்சமா?
என்னம்மா எல்லாத்துக்கும் ஷாக் ஆகுறீங்க?
செலவு எவ்வளோ ஆயிட்டு, வரவு எவ்வளவோ?
வரவு 3 லட்ச ரூபா வந்திருக்குமா.
ஏயா, மருமகிட்ட எவ்வளோ வாங்கினியோ அவ்வளோத்த நீ இருக்க பைசாவை கொடுத்துரு.
ஏம்மா நம்ம தங்கச்சி தானே, வேற கொடுத்துக்கிடலாம்ல.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுய்யா. கொண்டான் கொடுத்தானுக்குள்ள அது சரிப்பட்டு வராது. உடனே கொடுத்துறியா. பிறகு பணத்தால் மனக்கசப்பு வந்துடக்கூடாதுயா.
ம் சரிம்மா.
பிறகு தேவைப்பட்டா யார்கிட்டயாவது வாங்கிடலாயா.
சரிம்மா.
சரியா, சாப்பிட்டு போய் படுங்க நேரத்தோட.
சரிம்மா. இந்த கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்துச்சுல, அதை உழைச்சு பார்க்கல பார்த்துக்க. அதுக்குள்ள அத்தை கிஃப்டை உழைச்சியலா, என்னெல்லாம் கிஃப்ட் வந்திருக்குன்னு கேட்டாவ. பிறகு நாங்கள் சொன்னோம் உழைக்கவே இல்லையே இன்னும் அப்படின்னு. அதான் அதை பார்த்துட்டு வந்து சாப்பிட்றேம்மா. நீங்கள் சாப்பிட்டு போய் படுங்கம்மா.
சரியா பெரிய துறை.
அக்கா ஏங்கா அழுற? அங்க இவ்வளவு தைரியமா பேசிட்டு வந்துட்டு இப்போ ஏங்கா அழுற?
நான் தாண்டி எல்லாத்துக்குமே பிரச்சனையா இருக்கேன்.
அங்க வச்சே ராமகிருஷ்ணாவை மாட்டி விட்டுருக்கலாம். என்ன வேற தடுத்துட்ட. அம்மா சித்திட்ட சொன்னா அவங்க அவனை வெளுத்திருப்பாங்க.
எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தான் காவியா நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
அப்ப ஏங்கா இப்போ அழுற?
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காவியா. எங்க போனாலும் என்னை பிரச்சனை பின்தொடர்ந்தே வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. நான் என்ன தாண்டி பண்ணுவேன், எங்க தாண்டி போவேன்? வாழவே எனக்கு பிடிக்கலடி.
அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதக்கா, நீ அழாம இருக்கா. அம்மா வந்தாங்கன்னா ஏதாவது கேட்க போறாங்கக்கா. எதுவும் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு நீயே காட்டி கொடுத்துறாதக்கா.
சரி காவியா.
அம்மாட்ட நான் இப்போவே போய் சொல்ல போறேன். ஆனா இந்த விஷயம் அக்காவுக்கு தெரிய வேண்டாம். அம்மா எங்க? எங்கேயும் காணும். அம்மா கிச்சன்ல இருக்காங்க. அம்மா,
இது என்னாச்சு, எதுக்கு அழுத? அக்கா அடிச்சிட்டாளா?
அதெல்லாம் இல்லம்மா, உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணுமா.
என்ன உண்மைட்டி சொல்லு.
இங்க வச்சு வேண்டாமா, நம்ம கொஞ்சம் வெளியே போய் பேசுவோமா?
என்னடி சொல்ல போற, எனக்கு எதக்கு எதக்குலாம் இருக்கு.
அம்மா வெளியே போய் பேசுவோமா, அக்காக்கு கேட்டுரும் பின்ன.
சரி வா, வெளியே போய் பேசுவோம். சின்ன குட்டி என்ன சொல்ல போறாளோ தெரியலையே. ஏட்டி வெளியே தான் வந்தாச்சுல, என்ன விஷயம்னு சொல்லு.
அம்மா இன்னைக்கு சடமட்டி வாங்கணும்னு நாங்க போனோம்ல.
ஆமா.
அப்போ ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணாமா.
ஏட்டி என்ன சொல்லுத? நாங்க அங்கே வந்து நின்னா எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல.
அவன் எங்களை எங்கம்மா போவிட்டான், மறிச்சுக்கிட்டே நின்னாமா.
ஏட்டி வேற எதுவும் சொன்னானா?
ஆமாமா, அப்பாவை வெட்டி போட்டுட்டு அக்காவை தூக்கிட்டு போயிருவேன் அப்படிங்க அம்மா.
ஏட்டி இதை அங்க வச்சு சொல்லிருக்கலாம்ல. நாங்க வந்து அவனை 4 மிதி மிதிச்சிருப்போம்ல.
நான் எங்க அம்மையை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கு என்னைய அடிக்க வந்துட்டாம்மா. அதான் உடனே அக்கா அம்மாக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம் அப்படின்னு என்னைய தடுத்துட்டு ராமகிருஷ்ணாவை அக்கா ரொம்ப திட்டிட்டாமா. நல்ல தைரியமா திட்டி விட்டுட்டா. உடனே பின்னாடி யாரோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டோமா.
சரி நீ அழாத, இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டணும். நீ என்கிட்ட சொன்ன விஷயத்த அக்கா கிட்ட சொல்லிடாத. நான் போய் அப்பாட்ட சொல்லிட்டு வரேன். அப்பா என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அழாம வீட்டுக்குள்ள போ, நான் வரேன். அக்கா கூட இரு.
ஆ சரிம்மா.
அவன் ஆட்டம் ரொம்ப ஆயிப்போச்சு, இனிமேலும் அவனை விட்டு வைக்க கூடாது.
என்னங்க?
என்னாச்சு ராணி, ஏன் இப்படி பதறிக்கிட்டு வந்திருக்க?
ராமகிருஷ்ணாவுக்கு ஒரு முடிவு கட்டணுங்க.
என்ன ராணி சொல்ற?
இன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போன இடத்துல பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான்.
என்ன ராணி சொல்ற?
ஆமாங்க.
பிள்ளைகளை விட்டுட்டு நீ எங்க போயிருந்த?
என்னங்க அவ்வளவு சடமாட்டி வாங்கன்னு தாங்க போனாலுவ. அந்த சின்ன கடைக்குள்ள நாங்கெல்லாம் எதுக்குன்னு தாங்க நாங்க தூரமாவே நின்னுக்கிட்டோம். வேற ஒரு கடையில நின்னோங்க. அந்த நேரம் பார்த்து பிரச்சனை பண்ணியிருக்கான் பிள்ளைகிட்ட.
என்ன சொன்னா அவன்?
உங்களை வெட்டி போட்டுட்டு திவ்யாவை தூக்கிட்டு போயிருவேன் இருக்கான். அதை எதிர்த்து கேட்ட சின்ன குட்டிய அடிக்க போயிருக்கான்.
என்ன ராணி சொல்ற?
ஆமாங்க, இந்த விஷயத்த திவ்யா என்கிட்ட சொல்லல, சின்ன குட்டி தான் என்கிட்ட சொன்னா. திவ்யா நம்ம கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கா. ஆனாலும் சின்ன குட்டி தான் மனசு கேட்காம வந்து சொல்லியிருக்கா.
ராஜா.
என்னப்பா?
அவன் சரிப்பட்டு வரமாட்டான். அவனை வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா. உன்னை வெட்டுவானோ? வெட்டிட்டு உயிரோட இருந்துருவானோ? அதுக்கு முன்னாடி நான் அவனை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன்.
அப்பா பொறுமையா இருங்க. இப்போ வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். நம்ம பிள்ளைக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல அவளுக்கு கல்யாணம் முடிக்கணும். அதனால அதை எப்படி செய்யணுமோ அப்படித்தான்ப்பா செய்யணும். வெட்டுவன் குத்துவன்லாம் இருக்கக்கூடாது இனிமே. எனக்கு அன்னைக்கே பெரிய துறை சொன்னான், இவனெல்லாம் வெட்டுவன் குத்துவன் இருக்கக்கூடாது, வேற மாதிரி தான் இவனை டீல் பண்ணணும்னு. அதை தான் நான் இப்போ செய்ய போறேன்.
என்ன செய்ய போற ராஜா?
சொல்றேன்ப்பா, போயிட்டு வந்து சொல்றேன். கடையை பார்த்துக்கோங்க, போயிட்டு வரேன். ராணி, நீ பிள்ளைகள் கூட போய் இருப்போ.
இன்னும் ஏன்க்கா அழுதுகிட்டே இருக்க? அதான் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுல.
அவன் என்னெல்லாம் பேசினான்னு கேட்டல்லாடி. நான் அவரை லவ் பண்றதுனால அவரை தான் முதல்ல வெட்டுவேன்னு சொல்றோம். அதாண்டி எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
என்னக்கா சொல்ற? அவரை லவ் பண்ணலன்னு சொன்னேன், அவர் உன் லைஃப்ல இல்லைன்னு சொன்னேன். இப்ப என்னக்கா இவ்வளோ கேர் பண்ற?
என்ன பேசுற காவியா?
அவர் உன் மனசுல எல்லாமே அக்கா இதெல்லாம் நீ சொல்ற?
என்னடி பண்ண? இவ்வளோ நாள் அவரை மனசுல நினைச்சிட்டேன்ல காவியா, அதான் அவன் அப்படி சொன்னது எனக்கு கஷ்டமா இருக்கு காவியா.
சரிக்கா, கஷ்டப்படாத. நான் சொன்ன மாதிரி அந்த மாமா கோயிலுக்கு வந்திருக்காரு பாத்தியாக்கா? நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல, நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. இன்னைக்கு பாரு, ராமகிருஷ்ணாவும் அதே தான் சொன்னான்.
யாரடி நம்பல? அவரை நானும் தான் பார்த்தேன்.
என்னக்கா சொல்ற, நீ பாத்தியா? எப்போக்கா?
நீ அந்த தூணுக்கிட்ட தான் அந்த மாமா நிக்காருன்னு சொன்னல, அப்போ அவர் எங்கேயும் போல, தூணுக்கு பின்னாடி மறைஞ்சுதான் நின்னாரு. அதனால தாண்டி நான் சத்தமா பேசினேன், அவருக்கு கேட்கட்டுங்கிறதுக்காக.
ஏன்க்கா அந்த மாமா பாவம்ல அக்கா, அந்த மாமா மனசுடைஞ்சு போயிருப்பார்ல, அந்த மாமாவை ஏன்க்கா கஷ்டப்படுத்தின?
உனக்கு தெரியாது காவியா, அவர் என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்தியிருக்காருன்னு.
என்னக்கா அப்படி நடந்துச்சு? நீ பிறவு சொல்றேன்னு சொன்ன, சொல்லுக்கா.
நான் அன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன் இல்லாடி.
ஆமா.
நாங்க அன்னைக்கு கோயில்ல மீட் பண்றதா இருந்தது காவியா. அவரும் வரேன்னு தான் சொன்னாரு. 11 மணிக்கு மீட் பண்றதா இருந்துச்சு. நான் 10 மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பிட்டேன் காவியா. நானும் கோயிலுக்கு போய் வெயிட் பண்றேன். 11 மணி ஆகுது, ஆனா அவர் வரல. பின்ன நான் இன்னும் வெயிட் பண்ணுவோன்னுட்டு கோயிலை சுத்தி சுத்தி பைத்தியக்காரி மாதிரி சுத்திட்டு இருந்தேன்டி. கோயிலில் நான் சுத்தி வரதை பார்த்த ஆள்க என்னை என்ன காவியா நினைச்சிருப்பாங்க? நான் 2 தடவை கோயிலை சுத்தி வந்துட்டேன்டி. ஆனா அவர் நான் வரவே இல்லை காவியா.
என்னக்கா சொல்ற, வரலையா?
ஆமா காவியா. அப்போ நான் எப்படி மனசு உடைஞ்சு போயிருப்பேன் யோசிச்சு பாத்தியா காவியா?
அப்ப அந்த மாமா எப்போதாக்கா வந்தாரு?
அவர் தான் வரலன்னு சொல்றேனே காவியா. கடைசி வரைக்கும் அவர் வரல வரல வரல.
என்னக்கா சொல்ற, அவர் வரலையா?
ஆமா காவியா.
அப்போ அவர் ஒரு ஃபோன் கூட ட்ரை பண்ணலையாக்கா? ஏன் வரலன்னு சொன்னாரா? நீ கேட்டியா?
நாங்க தான் ஃபோன் நம்பரே ஷேர் பண்ணிக்கலையே காவியா, பின்ன எப்படிடி எங்களுக்கு தெரியும்?
ஏன்க்கா நீயாவது ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கலாம்ல.
என்ன காவியா பேசுற? ஒரு பொண்ணுனா நான் எப்படிடி என்னோட ஃபோன் நம்பர் அவருக்கு கொடுக்க முடியும்?
அவரும் அவரோட ஃபோன் நம்பர் தரலையாக்கா?
தரலடி. ஏமாத்தணும்னு நினைக்கவங்க எப்படி ஃபோன் நம்பர் தருவாங்க?
இவ்வளோ நடந்திருக்காக்கா?
ஆமாண்டி.
அப்போ கோயில்ல யாரோ ஒரு பொம்பளைக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னேன், அதெல்லாம் பொய்யாக்கா?
அதெல்லாம் உண்மைதான் காவியா. நான் மண்டபத்தை சுத்தி வரும்போது அந்த பொம்பளைக்கு என்னாச்சுன்னு தெரியல, கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. அதை நான் தான் முதல்ல பார்த்தேன். பின்ன அக்கம் பக்கத்துல எல்லார்கிட்டையும் ஹெல்ப் கேட்டேன். பின்ன நாங்கெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த பொம்பளை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தோம். இதெல்லாம் தாண்டி அன்னைக்கு நடந்தது.
அப்போ ரம்யாக்கா எதுக்குக்கா ஃபோன் அடிச்சாங்க?
அதாண்டி, அவர் தப்பு பண்ணியிருக்காருல்ல, அதை நியாயப்படுத்துறதுக்கு தான் அவங்க ஃபோன் அடிச்சிருப்பாங்க. அவங்க எப்போதுமே அவர் செஞ்ச தப்பை நியாயப்படுத்துறதுக்கு தான் வருவாங்க.
இருந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணி என்னன்னு கேட்டிருக்கலாம்லக்கா. என்ன காரணம்னு நமக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, அவர் ஏன் வரலன்னு.
என்ன காவியா பேசுற? அவங்க அவர் வராததுக்கு என்ன வேணாலும் காரணம் சொல்லலாமே. நாம எப்படி ஒரு பொய்யை மறைக்க 1000 காரணம் சொல்றோம்ல, அந்த மாதிரி தான் அவங்களும். அதனால தான் காவியா நான் அவங்க ஃபோன் அட்டன் பண்ணல.
ஆனாலும் என்ன காரணம்னு கேட்டிருக்கலாம்க்கா. நான் வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்கட்டுமாக்கா?
வேண்டாம் காவியா, நமக்கு அவங்களோட வரவே வேண்டாம். இனிமே நாம இதை பத்தி பேசவும் வேண்டாம், நீயும் இதை பத்தி வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
அப்போ நீ அந்த மாமா மேல வச்சிருக்கிற லவ்?
அது என்னோட அழிஞ்சு போட்டும் காவியா. நான் சொல்ல போன காதல் தெரியாமலே போட்டும்.
அக்கா அப்படிலாம் பேசாதக்கா. அப்பா வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, நீ என்னக்கா பண்ண போற?
எனக்கும் தெரியல காவியா, என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும்.
அக்கா ஏங்கா இப்படி அடம் பிடிக்கிற?
எனக்கு அவர் வேண்டாம் காவியா, அவர் எனக்கு வேண்டவே வேண்டாம்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலக்கா, நீ பாத்துக்கோ.
என்னங்க புடிங்க புடிங்க.
பாத்து வாடி. ஏ அம்மா, இவ்வளவு கிஃப்டா? இதெல்லாம் ஏன்டி பெட்ல எடுத்து வச்சிருக்க?
என்னங்க உள்ள என்ன பொருள் இருக்குன்னு தெரியல, கண்ணாடி பொருளை கூட இருக்கலாம்ல, அதான் பெட்ல எடுத்து வச்சிருக்கேன்.
புத்திசாலி.
Thank you thank you thank you thank you.
சரி மெதுவா இறக்கி வை.
ஆஹா, என்னங்க ரெடியா?
ரெடி ரெடி, ஒன்னொன்னே உழைச்சு பார்ப்போம்.
நீங்க ஒரு கிஃப்ட் பிரிங்க, நான் ஒரு கிஃப்ட் பிரிக்கிறேன்.
சூப்பர் ஐடியா, அப்போதான் சீக்கிரமா முடியும். பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்க.
உங்க அம்மா சொன்னாங்கல்ல உங்க மாமா ஏதோ கிஃப்ட் பண்ணிருக்காங்கன்னு, அது என்ன கிஃப்ட்னு முதல்ல பார்ப்போம். எடு, அதை பிரிப்போம்.
என்னங்க அதை பிறவு பிரிச்சுக்கலாம், மற்றதை ஃபர்ஸ்ட் உழைப்போம். சிவா வீட்டில் தந்தாங்கல்ல அந்த கிஃப்ட் உழைப்போம் ஃபர்ஸ்ட்.
ஏண்டி மாமா மேல உனக்கு அவ்வளவு பாசமா?
நீங்க உண்மையை கேட்குறீங்களா இல்லை கிண்டல் பண்றீங்களா?
இதுல சந்தேகம் வேறையா உனக்கு? கிண்டல் தாண்டி பண்றேன். உனக்கு உன் மாமா மேல ரொம்ப பாசம் இருக்கு தானே முதல்ல அந்த கிஃப்டை உழைக்கணும்னு ஆர்வப்படுது.
என்னங்க போதுங்க கிண்டல் பண்ணது. அவருக்கு நான் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, அதான் லாஸ்ட் பிரிக்கணும்னு சொன்னேன்.
சரி சரி, இந்தா பெரிய பொண்ணு, நீயே உன் கையில பிரிச்சிரு.
ஆ கொடுங்கங்க.
என்னடி இருக்கு உள்ள?
இருங்கங்க, பிரிச்சுட்டு தானே இருக்கேன். என்னங்க வாட்சுங்க? வாவ், இந்தாங்க பாருங்க.
ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாங்க.
பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்கங்க.
எனக்கு ஆர்வம் தாங்க முடியல, அதனால ப்ளூ கிஃப்ட் பாக்ஸ் எடு.
என்னங்க அது என் மாமா கொடுத்தது.
அதை தாண்டி பாக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு, உள்ள என்ன இருக்குமோன்னு.
என்னத்த சொல்ல. இந்தாங்கங்க. என்னங்க இருக்கு அது உள்ள?
இரு இரு. ஏ கொலுசுடி.
கொலுசா?
என்னடி கொலுசு கிஃப்ட் பண்ணிருக்காங்க, நீ என்னடானா கொலுசா அப்படின்னு ஏனதானு சொல்ற?
என்னங்க பேசுறீங்க? எந்த காலத்துலங்க இருக்காரு என் மாமா. சின்ன வயசுல நான் கொலுசு போட ஆசைப்படுவேன். அதை நினைச்சுக்கிட்டு இப்போ வாங்கி தந்தா, இப்போ இந்த ஜீன்ஸ் போட்டிருக்கேன்னா இதுக்கு மேல நான் கொலுசு போட முடியுமாங்க? அறிவு கெட்டத்தனமா வாங்கி தந்துட்டு.
ஒருத்தர் ஒரு கிஃப்ட மதிச்சு கொடுத்தா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது பெருந்தன்மை.
கொடுங்க சாமி, ரொம்ப அழகா இருக்கு அந்த கிஃப்ட்.
நக்கலு.
கொடுங்க கொடுங்க, ரொம்ப அழகா இருக்கு.
இந்த அம்மா தாயே பாரு.
பாக்குறேன் பாக்குறேன். பாத்துட்டேன், வச்சுட்டேன்.
என்னடி கொலுசு போட்டு பாரு.
ஏங்க அவர் தான் கூறுகட்டத்தனமா வாங்கி தந்திருக்காருன்னா நீங்க அதை போட்டு வேற காட்ட சொல்றீங்க. போங்கங்க, நான்லாம் போட மாட்டேன், எனக்கு கொலுசே பிடிக்காது.
என்னடி சொல்ற? உங்க மாமா உனக்கு ஸ்பெஷலா எங்கெல்லாமோ தேடி போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாருன்னா உங்க பாட்டி சொன்னாவ.
அதுக்கு என்னங்க பண்ண சொல்றீங்க? அவருக்கு வேணும்னா அது ஸ்பெஷலா இருக்கலாம், எனக்கு அது பிடிக்கலையே.
சரி, உங்க பாட்டி கிஃப்ட் கொடுத்துட்டு போகும்போது ரொம்ப வித்தியாசமா நடந்துகிட்டாங்களே, அதான் ஏன் அப்படி பேசுறாங்கன்னு கேட்டப்போ அது ஒரு பெரிய கதை, அதை நான் பிறகு சொல்றேன் அப்படின்னு சொன்னியே, இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. என்ன கதை சொல்லு, கேட்டுக்கிட்டே கிஃப்ட் பிரிப்போம், டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும்.
அதுவாங்க, எங்க மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு.
சொல்லு.
அதான் எங்க அம்மா அப்பாட்ட கேட்டப்போ அவங்க என் பொண்ணோட விருப்பம் தான் எங்க விருப்பம் அப்படின்ட்டாவ. என்கிட்ட வந்து கேட்டப்போ எனக்கு அவரை சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது, அதனால எனக்கு அவரை கட்டிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நேரடியாவே. அதான் எங்க பாட்டிக்கு வருத்தம். அதுக்கு தான் நீங்க கேட்ட கேள்வி கூட அவங்க ஒழுங்கா பதில் சொல்லாம போயிட்டு இருந்தாங்க.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா? ஆனாலும் இந்த கதை கம்ப்ளீட் ஆன மாதிரியே தெரியலையே.
என்னங்க இப்ப கிஃப்டை பிரிக்கணுமா இல்ல கதை சொல்லணுமா?
ரெண்டும் தான்.
சும்மா இருங்கங்க, இன்னொரு நாள் விளாவரியா சொல்லுதேன்.
சரி சரி, உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு.
சரிங்க.
என்னடி போன்ல யாரோ கொடுத்துருக்காங்க?
ஆமாங்க, எங்க சித்தி தான் கிஃப்ட் பண்ணிருக்காங்க.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். OnePlusஆ? சூப்பரா இருக்குடி.
ஆமாங்க, நான் பழைய மொபைல் தானே யூஸ் பண்றேன், அதான் என் சித்திக்கு அதெல்லாம் தெரியும், அதான் மொபைல் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் டி. ஏகப்பட்ட கிஃப்ட்டுன்னு இதெல்லாம் எங்க கொண்டு வைக்க?
சூப்பரா இருக்கலாங்க. 2 இட்லி சட்டி வந்திருக்கு.
ஏ அப்போ எனக்கு ஒரே இட்லி தான் தர போறியா?
இல்லையே?
நீ இல்லையேன்னு சொல்றதே ரொம்ப வித்தியாசமா இல்ல இருக்கு.
<laughs> Inspector sir, sir, inspector sir.
என்ன சத்தமா கூப்பிடுற? உனக்கு நான் என்ன வேலைக்காரனா? என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஷாக்ல இருக்க. ஐயா பதில் பேச மாட்டீங்களோ?
ஐயா
<laughs> என்னடா பயந்துட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ எப்பவும் இப்படிதானே, அதான் எனக்கு தெரியுமே.
பின்ன என்னடா தன்ராஜனு உரிமையா பேர் சொல்லி கூப்பிடாம சாரு இன்ஸ்பெக்டர் சாருன்ட்டு வர.
எனக்கு நீ நண்பன் தான்டா, ஆனா நீ போட்டிருக்க துணிக்கு நான் மதிப்பு கொடுக்கணும்லாடா.
சரி சரி, நமக்குள்ள என்னடா. சரி, நீ என்ன இந்த பக்கம்? நீ எல்லாம் இங்க வரமாட்டியே, நீ ஏன் வந்த? என்ன பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்க மாட்டேன். கண்டிப்பா ஏதாவது கம்ப்ளைண்ட் இல்லைன்னா விஷயத்தோட தான் வந்திருப்ப. என்ன விஷயம்னு சொல்லு. சரி, உட்காந்துட்டே பேசு.
ம் சரி. எனக்கு ஒருத்த மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
யார் மேல? எதனால? என்ன கம்ப்ளைண்ட்?
என் அக்கா மாவன் மேலதான்.
அவன் என்ன பண்ணான்?
என் மாவா கிட்ட எப்பவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
என்ன ராஜா சொல்ற? எங்க போறப்ப பிரச்சனை பண்ணான்?
இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்புன்னு கோயிலுக்கு போயிருந்தாவ. அப்போ என் மாவளை மறிச்சு கலாட்டை பண்ணியிருக்கான். பிள்ளை ஒரே அழுவ வீட்டுல வந்து. அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
என்னன்னு கலாட்ட பண்றான்?
அவனுக்கு தான் கட்டி கொடுக்கணுமா, வேற யாருக்கும் கட்டி கொடுக்க விட மாட்டானா. மீறி வேற யாருக்கும் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சா என்னை வெட்டி போட்டுட்டு திவ்யாவை தூக்கிட்டு போயிருவானோ.
அவன் பேர் என்ன?
அவன் பேரு ராமகிருஷ்ணா.
இப்ப எங்க இருப்பான்?
உடனே எதுவும் செய்ய வேண்டாம் தன்ராஜ்.
ஏ ராஜா,
திவ்யாவுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன ராஜா சொல்ற? இன்னும் ஒரு வருஷம் படிக்க வேண்டியிருக்கு.
ராமகிருஷ்ணாவால தான் சீக்கிரமா வரனே பாக்குறோம்.
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொடுத்தின கதையெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க. அவனை நான் நிரந்தரமா ஜெயில தூக்கி போடுதேன் ஈவ் டீசிங் கேஸ்ல. நீ பிள்ளைய இன்னொரு வருஷம் படிக்க வை. அவ படிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வை.
ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, அதான் இப்போவே கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி, நீ முடிவு பண்ணிட்ட, இனிமே ஒன்னும் மாத்த முடியாது. நீ முடிவு எடுத்தா அதிலே உறுதியா இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நல்லா விசாரிச்சுக்கேன்னா அந்த பையனை பத்தி. அவசர அவசரமா பாக்குறேன்னு தப்பான பையனுக்கு கட்டி வச்சிடாது.
சரி தன்ராஜ், அதெல்லாம் நான் நல்லா விசாரிச்சு தான் என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததே இனிமே ராமகிருஷ்ணாவால எந்த ஒரு பிரச்சனையும் என் பொண்ணுக்கு வரக்கூடாது. அதுக்கு தான் சேஃப்டிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி ராஜா, நான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டேன். அவனை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு கொடு.
ஆ சரி தன்ராஜ்.
ஹலோ, சொல்லுங்க சார். ஓ, 2 டீயா? சரி சரி, கொண்டு வரேன்.
சரிடா, நான் கிளம்புறேன்.
ஏய் இருடா, டீ குடிச்சிட்டு போ. கொண்டு வர சொல்லியிருக்கேன் அவனை.
இல்லை எனக்கு வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு என்ன மீட் பண்ணிருக்க, என் கூட ஒரு டீ கூட சாப்பிட மாட்டியா?
சரி தன்ராஜ், டீ குடிக்கிறேன்.
ராஜா, டீ எடுத்துக்க.
ஆ சரி.
சார் எடுத்துக்கோங்க. என்ன ராஜா, டீ நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குடா.
சார், அவர் உங்க ஃப்ரெண்டா? ஆமா முருகன். ம் சரி சரி. அண்ணன் கடையில டீ ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆ குடிக்கும்போதே தெரியுதே, சுவையா இருக்கு.
<laughs> நன்றி சார்.